Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. Canada வுக்கு புதிதாக செல்பவர்களுக்கு போலீசார் ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றை விடுவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க ஒருத்தர் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக இலங்கை நாட்டிலிருந்து Canada வுக்கு செல்கிற ஆக்கள எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதோட பாத்தீங்கன்னா சொன்னா முக்கியமா ஈழத்திலிருந்து போற ஆக்கள் எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. முக்கியமா இங்க இருந்து Canada வுக்கு போயினோம்னு சொன்னா அங்க வந்து ஒரு வாடகை வீடு எடுத்து தங்குவார்கள். அதன் காரணமாக தற்சமயம் Canada வில் வந்து வாடகைக்கு வீடு எடுக்கிறதே கஷ்டம் என்ற செய்தி வந்து பரவி வந்துச்சு. இது எந்த அளவுக்கு உண்மையானது என்றவாறு பல செய்திகளை தேடி ஆராய்ஞ்ச வகையில உண்மையிலேயே Canada வில் வாடகையும் அதிகரிச்சிருக்கு. அதோட வாடகைக்கு வீடு கிடைக்கிறதே கஷ்டம் என்ற ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளிவந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இப்ப Canada வுக்கு ஒரு ஆள் போறாருன்னு சொன்னா அங்க வாடகை வீடு கிடைக்கிறது கஷ்டம். இங்க இருந்து பல விசாக்கள்ல வந்து Canada வுக்கு வந்து செல்கிறார். Tourist visa, work visa, visitor visa, இப்படி நிறைய விசாக்கள்ல சென்று அங்க வந்து ஒரு இடத்தை தங்களுக்கு தேர்ந்தெடுத்த வாடகை வீடு ஒன்று எடுத்தா பிறகுதான் அவர்கள் அடுத்த வேலையை செய்ய முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா Canada வுக்கு தற்சமயம் போராக்கள் டொரண்டோ என்று சொல்லப்படுற இடத்துல தான் வந்து அநேகமாக குடியிருக்கிறார்கள். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வாடகைக்கு வீடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் என்று தான் சொல்லணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இந்த இடத்துல இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா மக்களோட எண்ணிக்கை அதிகரிச்ச காரணமாக இதை சில கும்பல்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். அது எவ்வாறுன்னு சொன்னா இந்த இடத்துல வாடகை வீடு இருக்குது என்று சொல்லி இணையத்துல வந்து பல செய்திகள் வந்து போடப்படுகிறது. அந்த செய்திகளை பார்த்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னா சில பேர் வந்து இந்த கார்டு பேமெண்ட் மற்றும் இந்த ஆள் யார் என்று தெரியாம அவர்களுக்கு வந்து பேமெண்ட்டை கொடுக்கணும். அதோட இந்த இடத்துல வீடு இருக்குன்னு சொன்னோன்னே இவையும் போய் அந்த வீட்டை நார்மலா வெளிநாட்டு பார்த்துட்டு ஓகே நாங்க இந்த வீடு ஒரு பிளாட் தான் இருக்குது, அதாவது இந்த அடுக்கு மாடிகள்ல ஒரு இதான் கூடி எக்ஸ்ட்ராவா இருக்கு, இல்லை ரெண்டு மாடி தான் எக்ஸ்ட்ராவா இருக்கு என்ற மாதிரி கருத்துக்களை சொல்ல இவையும் உடனடியாக நாங்கள் பே பண்ணி இதை ஒரு குறைஞ்ச விலைக்கு இருக்குன்றோன்னா உடனடியாக பே பண்ண பார்க்கணும். இல்லாட்டி ஒரு அட்வான்ஸ் ஒன்றை கொடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு நாங்கள் மிச்சம் பணத்தை தாரோம்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாற சந்தர்ப்பங்கள் வந்து இப்போ டொரண்டோவில் வந்து அதிகரிச்சிருக்கு என்றவாறு போலீசார் செய்தி வெளியிட்டிருக்கிறார். இந்த செய்தி எப்போ வந்திருக்குன்னு சொன்னா அண்மை காலத்துல டொரண்டோவில் வந்து 26 வயதுடைய ஒரு பெண்மணி வீடு வாடகைக்கு இருக்குது என்று சொல்லி என்ன செய்திருக்கான்னு சொன்னா இணையத்துல ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக பலர் வந்து பே பண்ணிருக்கிறோம் அந்த வீட்டு வாடகையை பெற்றுக்கொள்ள, அந்த வீடு வாடகைக்கு பெற்றுக்கொள்றதுக்காண்டி. ஆனா அந்த பெண் வந்து எந்த ஒரு வீட்டு உரிமையாளரும் அல்ல என்பது செய்திகள் மூலம் வெளியாக இருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போலீசார் வந்து இந்த சம்பவம் நடந்து ஏமாற்றப்பட்டதன் பிற்பாடு இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசாரணைகள்ல அந்த பெண் ஏமாற்றியிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கு. இந்த செய்தி வந்தா பிறகுதான் போலீசார் வந்து இந்த Canada வுக்கு வாராக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியாக வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நீங்க Canada வுக்கு வாரீங்கன்னு சொன்னா ஒரு வாடகை வீடு ஒரு அல்லது ஒரு பிளாட் ஒன்று இருக்குன்னு சொன்னா இந்த அதை நீங்க நேரா போய் பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்களோட கதைச்சிட்டு அந்த ஓனரை வந்து சரியாக அடையாளம் கண்டா பிறகு மாத்திரம்தான் நீங்க பே பண்ணுங்க. இப்ப முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிட்கோயின் அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுகிறது வெளிநாடுகளில். இலங்கையிலையும் வந்து இப்போ பிட்காயின் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதாவது வந்து அந்த காசாக கொடுக்காம பிட்காயினை வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடலாம் இவ்வளவு கோயின்ஸ்ன்னு சொல்லி அந்த பிட்காயின்ஸ் ஒவ்வொன்றுக்கும் வந்து இவ்வளவு டாலர் என்ற பெறுமதி இருக்கும். அந்த கோயின்ஸை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ பே பண்ணி நம்ம வெளிநாடுகளில் வந்து ஒரு கொஞ்சம் காசு பே பண்ண அந்த பிட்காயின்ஸை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டு விடணும். அதாவது இனி வரும் காலங்களில் இந்த நாடுகளில் பணத்தாள்களே இருக்காது. இந்த நடைமுறையில தான் வந்து இந்த பண பரிமாற்றம், அதாவது பிட்காயின்ஸை பயன்படுத்தி தான் இந்த பண பரிமாற்றம் நடக்க போகுது என்றவாறு தகவல்களும் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே அதுக்கேற்ற மாதிரி தான் நாடு முன்னேறி கொண்டு போகுது என்று சொல்லணும். இலங்கையில வந்து இதை அறிந்தவர்கள் குறைவு. ஆனால் இப்பயும் நிறைய பிட்காயின்ஸ் வந்து இலங்கையில இருக்குது என்று தான் சொல்லணும். இந்த பிட்காயின்ஸ்லேயும் வந்து நீங்க வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துராதீங்கோ என்றவாறு போலீசார் தெரிவிச்சிருக்கணும். முக்கியம் நீங்க Canada வுக்கு வாரீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டை தேடணும்னு சொன்னா ஒரு குரூப்புகள்லையோ உங்க பேஸ்புக் குரூப்புகள், வீடு வாடகைக்குன்னு சொல்லி பேஸ்புக் குரூப்புகள் இருக்கு, அதோட பேஜ் இருக்கு, இணையத்துல வந்து நிறைய செய்திகள் வருது. இதுகளை பார்த்து நீங்க ஏமாந்துராம உங்களுக்கான சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதோட சரியான இடத்துல வீடு வாடகைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதோட வந்து ஒரு முக்கியம் வாரீங்கன்னா தெரியாத இடத்துக்கு வாரீங்கன்னு சொன்னா அதை நிறைய தடவை விசாரிக்கணும். முக்கியமா ஒரு யாழ்ப்பாணத்திலிருந்தோ அல்லது ஈழத்திலிருந்து போறார்கள் தமிழர்கள் பொதுவாக ஒரு இடத்துக்கு போறோன்னு சொன்னா நிறைய விஷயங்களை விசாரிச்சு தான் போவார்கள். அது எங்களுடைய வழமை. ஏன்னு சொன்னா ஈழத்துல ஒரு வீடு வாடகைக்கு போறேன்னு சொன்னா இந்த இடம் இங்க வந்து இருக்கணும், இங்க இருக்கிறார்கள் இப்படி, இங்க இருக்கிறார்கள் எல்லாம் ஒரே ஆகலும், இவ்வாறு நிறைய கேள்விகளை வந்து ஈழத்தமிழர்கள் கேட்பார்கள். ஆனாலும் அங்க போய் வந்து ஒரு அவசரமான சூழ்நிலைகள்ல வந்து அவர்களும் வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களும் வந்து ஏமாந்து போகிறார்கள் என்று தான் சொல்லணும். முக்கியமா நீங்க Canada வில் போய் இருக்கிறீங்கன்னு சொன்னா முந்தி Canada வுக்கு போன காலகட்டத்தில் Canada இருந்தது ஒரு விதம், ஆனால் இப்போ வந்து Canada வந்து வேற ஒரு விதமாக தான் இருக்குது என்று சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிட்டு இருந்தால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.